ನೀನು ಬೇರೆ ಹಿಡಿಕಿಂತಾವು ಫುಲ್லுಗ ಮೀಟ ಎಲ್ಲಿ ಬೇಂತ ಅಂಬಡಿಂಜೆ ಎಲ್ಲ ಪಿಲ್ಲಾಗುಚ್ಚಿ
ಎಲ್ಲ மீட் ஐட்டை மீட் ஐட்டைக்கு நீ அம்மா பிள்ளாக்கும்.
ஆ சரி. மீ தைத்திருத்தனி தயிர் நீ.
Okay okay.
Full ಅಂಗಡಿ ಬೀರ.
நாங்கள் பேசுறதுல தானே புரியுதா? மீட் ஐரியாக்கி நீக்கி, தகராஸ்கி நீக்கி, தயக்கி நீக்கி, மீட்டா உப்பு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு சனிக்கிழமை, என்ன ஸ்பெஷல்? சனிக்கிழமை எப்போ ஸ்பெஷல் இருக்காது, அதுவும் புரட்டாசி சனி. சில காய்விடா த த புரட்டாசி சனி சில பேர் தழு போடுவாங்க. எங்கள் மாமியார் வீட்டில் வந்து மூணாவது வாரம் நாலாவது வாரம் தழு போடுவாங்க. அது நல்லாயிருக்கும், அது ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கும். இந்த புரட்டாசி மாதம் எல்லா பெருமாள் கோயிலும் செம கூட்டம் இருக்கும். இப்போ சென்னை பொறுத்த வரைக்கும், ஆந்திரா பொறுத்த வரைக்கும் புரட்டாசி பயங்கர விசேஷமாக இருக்கும். தமிழ்நாட்டிலே சில இடத்துல வந்து புரட்டாசி விசேஷம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே நம்ம மொனால ஒரு கடைக்காரர் இருக்கார், திருச்செந்தூர்காரு, அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன். என்ன சார் உங்கள் ஊரெல்லாம் எப்படி பொட்டாசின்னா? புரட்டாசிலாம் விசேஷம் இல்லைங்க எங்களுக்கு. கிருத்திகை சாய் ஜினுக்கு சிக்குண்டு ஜினுக்கு சிக்குண்டு ஜினுக்கு சிக்குண்டு சிக்குண்டு இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கான். ஸோ புரட்டாசிலாம் விசேஷம் இல்லை. இந்த திருவர் திருச்செந்தூரில் வந்து இந்த கார்த்திகை மாதம் எங்களை விசேஷம் விரதம்லாம் இருக்கும்னு சொன்னப்போ ஓகே. எனிவே கடவுளுக்கு நம்ம இருக்கோம். மாய் ஐயோ சோச்சோ ஆ ஆ இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து தோசை தோசை ஊற்றி எனக்கு ஆ நல்லா ஊற்றிருக்காங்க பாருங்க, தோசை சூப்பராக.
இதெல்லாம் சொல்லுவாங்க அதுல.
சொல்லு சொல்லு.
இதில் திஞ்சாங்க நல்லா இருக்கு.
ಎಲ್ಲಿಗೆ ಇರುತ್ತೆ?
சரி, அதில் பில்லா கோசுண்ணா பலா பில்லா பிட் கோசை.
ஆஹா, அவங்க பிள்ளை தனிங்க சார்.
ஓகே ஓகே. தான் தம்பியை குளிப்பாட்டு மேலே வந்தேன். அவளுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. மணி ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்க, மணி பத்தரை கிட்டே ஆகிடுச்சு. ஏன்னா எழுந்தது லேட்டு, நேற்று நைட்டு லேட்டாக தூங்கினதால எல்லாம் லேட் ஆகிடுச்சு. சரி, நான் தோசை சாப்பிட்டு தம்பிக்கு தோசை சுட்டு தரணும். உங்கள் சார் அஸ்கி அடிக்க கலதாரியா உங்கள் சார் அந்த இவன் இவன் பேக்கு தான், இவன் பேக்கு எல்லாத்தையும் எடுத்து கீழே போடணும். எவ்வளோ பொம்மை இருக்குது பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து கீழே போடுவோம். இவன் பசங்க வந்து அந்த பத்து மாதம் பதினோரு மாதம் ஆச்சுனால அதை கையிலேருந்து ரிலீஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. எல்லா பொருளும் தூக்கி போடணும் தூக்கி போடணும். முன்னாடி பட்டுமா பட்டுமா பட்டு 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 என்னுடைய தங்கமோ என் செல்லமோ என் வைரமோ பட்டு தாங்கப்பா காய்விடா பூக்கட்டைக்கு இந்த பிள்ளாத்த பாட்டிக்கிட்ட போ, பாட்டிக்கிட்ட போ,
ಅವಡಡಿ ಆಡಕಣ್ಣ ಆಡಕಣ್ಣ ಆಡಕಣ್ಣ.
பவானி பாட்டிக்கிட்ட போ.
ಅವಡ ಮೈ.
அவங்க பாட்டி செல்லம்.
நான் இல்லைன்னா என்ன தேடுவான், அவங்களாம் அவங்கள தேடுவான். செம்ம செல்லம். நேற்று ஒரு பிரதரோ சிஸ்டரோ கூட சொல்லியிருந்தாங்க, அண்ணா லைஃப்லேயே ரொம்ப, நான் கேட்டிருந்தேன் உங்களோட வாழ்க்கையிலே ரொம்ப சந்தோஷமான நாள் இதுன்ட்டு. நான் வந்து என் பேரன் பிறந்தாலும் சொல்லியிருந்தேன். அதில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அண்ணா நீங்கள் வந்து உங்கள் பையன் பிறந்தாலும் சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன், ஆனால் பேரன் பிறந்திருக்கான்னு சொன்னீங்கன்னு. பையன் பிறந்தப்போ எனக்கு அவ்வளோ விவரம் தெரியாது. இருபத்தி நாலு வயசில் மேரேஜ் ஆயிடுச்சு. ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சிருந்தேன். ஒரு கோஸ் ஹாஸ்பிட்டலில் என் பையன் பிறந்தான். அந்த ஒய்ஃபோடைய வலி என்னுடைய வலி அந்த சமயத்தில் ஒன்றும் நம்மக்கிட்ட கிடையாது. ஸோ நம்மளுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் இல்லை அப்போது. ஆனால் பேரன் பிறந்தான் பாருங்கள், ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு. லைஃப்பை எப்படா ஃபுல்ஃபில் ஆகுதுன்னா பேரன் பேத்தி பிறந்தாதான். Right, okay. Fan சுற்றதால் கொஞ்சம் சவுண்டு ஜாஸ்தி கேட்டு கரகரன்னு கேட்கும். அப்போ வந்து என் பையன் பிறந்தப்போ கோஷ் ஹாஸ்பிட்டலில் பிறந்தான். என்கிட்ட காசே கிடையாது. என் சம்பளமே அறநூற்றி ஐம்பது ரூபா தான். அப்போது பையன் பிறந்து அதை எங்கள் வீட்டில் சொல்கிறதுக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு கோஷ் ஹாஸ்பிட்டலேருந்து கொடுக்கப்பட்ட பதினஞ்சு பதினாறு கிலோமீட்ரு நடந்து போய் எங்கள் அம்மா கிட்ட சொன்னாங்க. அந்த அளவு கொஞ்சம் அப்போல்லாம் ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனியில் அப்போ தான் வேலையை கற்றுக்க போயிருந்தேன். வா, அதெல்லாம் நினச்சால பயமாக இருக்குது, லைஃப்பில் அப்படிலாம் கஷ்டப்பட்டு வந்திருக்குமான்ட்டு. ஒரு சைக்கிள் இருக்குங்க, ஒரு சின்ன சைக்கிள். அந்த சைக்கிளில் கொருகுப்பேட்டையிலேருந்து அம்பத்தூர் எவ்வளோ கிலோமீட்டர் பாருங்கள், முப்பது கிலோமீட்ரு. கொருகுப்பேட்டையிலேருந்து அம்பத்தூர் முப்பது கிலோமீட்ரு. தூத்தேன் சைக்கிளில் தான் போவேன், சைக்கிள் தான் போவேன், சைக்கிளில் தான் வருவேன். பைக் கிடையாது. அப்போ எங்கள் ஒய்ஃப் ஒரு சின்ன கம்பெனியில் ஒர்க் பண்ணிருந்தாங்க, அந்த சவுகார்பேட்டையில் சுரேஷ் கோத்தாரி சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு கம்பெனியில். அப்போ அவங்களும் சம்பளம் அவ்வளோதான், எழுநூறுவா எழுநூற்றம்பது ரூபா தான் இருக்கும். அந்த சம்பளம் எப்படி பத்து ரெண்டு பேர் இருக்கும். ஸோ டைட்டாக தான் போவோம், ஆனால் சந்தோஷமாக இருந்தோம். ஆமாம், அப்படி தான் இருந்துச்சு. சைக்கிள்லேயே தான். எங்கள் ஒய்ஃபு பெரம்பூர், எங்கள் ஒய்ஃப் வீடு. வீட்டிலேருந்து சாட்டர்டே சண்டேனா பெரம்பூர் போவோம். எப்படி சைக்கிளில் கொருப்பேட்டிலேருந்து Perambur, Perambur to cycle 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 cycle. அப்போல்லாம் சைக்கிள் ஓட்டுறப்பெல்லாம் உடம்பு நல்லா ஹெல்த்தியாக இருந்தது, தொப்பே கிடையாது எனக்கு. அந்த பழைய கிரகப்பிரவேசம் ஃபோட்டோ இருந்தால் எடுத்து நான் போடுறேன் பாருங்கள், பேர் கூட தொப்பு இருக்காது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரெண்டாயிரம்னு வச்சிங்களேன். அடுத்து இருபத்தி அடுத்து கொஞ்சம் ஒய்ஃபுக்கு ஒரு ஐடி கம்பெனி வேலை கிடச்சிது. நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்போர்ட்டில் கொஞ்சம் சூப்பர்வைசர் ஜாப் கிடச்சிது. கொஞ்சம் கொஞ்சம் ப்ரொமோஷன் ஆனோம். ப்ரொமோஷன் ஆக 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 இதுவும் ப்ரொமோஷன் ஆகிட்டு இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக காசு வச்சு கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டோம். அதெல்லாம் ஒரு ட்ரீம், அதெல்லாம் வாங்குவோமா நினச்சேன். அறுநூற்றி ஐம்பது ரூபா சம்பளம் வாங்குறப்ப நீங்கள் கார் வாங்கணும்னு நினச்சி பார்த்தீங்களா? எல்லாத்துக்கும் காலம், நேரம், டைமிங், முக்கியமாக கடவுளோட அனுகிரகம், எண்ணம் போல் வாழ்க்கை. இது இருந்தால் மட்டும்தான் லைஃப்பில் ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு நான் கூட ஒன்று உதாரணமாக எடுத்துக்கோங்க. நீங்கள் அந்தளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கேன் நான். சத் நம்ப மாட்டீங்க, சத்தியமாக சொல்கிறேன். எனக்கு PILES ஆபரேஷன் எட்டு ஒம்பது தடவை பண்ணியிருக்காங்க. காட் ப்ராமிஸாக சொல்கிறேன். பைல்ஸ் அண்ட் ஃபிஸ்டுலான்னுவாங்க. அது கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது தடவை பண்ணியிருக்காங்க. சைக்கிள் ஓட்டி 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 செம்மையாக வலிக்கும். அப்போ அப்படியே ரத்தமாக ஊற்றும். அப்போ கூட ஒரு சின்ன கம்பெனியில் வந்து பேல் போட்டு வந்தேன். ஏன்னா சாமின்னு கூப்பிடுவாங்க, சாமி ஒரு பேல் போட்டு விட்ட சாமி. ஒரு பேல் போடுறதுனா மூச்சு வாங்கும். அது எப்படி பேல்னா உங்களுக்கு தெரியாது. ஒரு அறநூறு எழுநூறு மீட்ரு ஒரு கோணியில் வச்சு அது மிஷின் அமுக்கி நாலு பக்கம் தச்சு இரும்பு ராடு இரும்பு இந்த இரும்பை போட்டு வெளியே கட்டை வச்சு பட்டு வலிக்கணும். மாறலாம் வலிக்கும். அப்போலாம் வேலை செஞ்சு அப்போலாம் அப்படியே ரத்தமாக பேண்ட்டு ஜட்டி கட்டி பார்த்தா பைல்ஸ் மூலமாக ப்ளீடிங் பைல்ஸ் பயங்கர ரத்தமாக இருக்கும். அப்படிலாம் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் முன்னுக்கு வந்தேன். முன்னுக்கு வந்தோன்னா முன்னுக்கு வந்ததுக்கு முழு முதற் காரணம் எங்கள் ஒய்ஃபு தான். நாங்கள் IT company வேலை கஷ்டப்பட்டு தான் ஓரளவுக்கு முன்னுக்கு வந்தோம். எங்கள் ஒய்ஃப் இல்லைன்னா நான் இல்லை. எங்கள் ஒய்ஃப் தான் இதில் ஹீரோ, நான் ஜீரோ. அவங்க சப்போர்ட் இருக்கிறதால தான் இன்னமும் தம்பியை பார்த்துன்னு ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கேன். நீங்களே சொல்லுங்கள், உங்களை தெரிஞ்சு யார் வீட்டில்னாச்சும் ஒரு அண்ணி அவங்களுடைய மச்சனனை இப்படி பார்த்துருக்காங்களா? எனக்கு தெரியாது. தெரிஞ்சால் நீங்கள் ஆம் இல்லைன்னு சொல்லுங்கள். அம்மா பிள்ளைய பார்த்துக்கலாம், அப்பா பிள்ளைய பார்த்துக்கலாம், அம்மா அப்பா சேர்ந்து பொண்ணு பிள்ளைய பார்த்துக்கலாம், ஒரு அண்ணன் நான் பார்த்துக்கிறது பார்த்துக்கலாம். ஆனால் வெளியேருந்து வர ஒரு பொண்ணு என் தம்பியை ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக அப்படி குழந்த மாதிரி பார்த்துக்கிறாங்க. இந்த மாதிரி எனக்கு நடந்திருக்கா? நடந்திருந்தால் எனக்கு சொல்லுங்கள். அந்த வீடியோ இருந்தால் சொல்லுங்கள், நான் போய் பார்க்குறேன். அவங்களுக்கு பெரிய ராயல் சல்யூட் அடிக்கிறேன். ஓகேங்களா? வாங்க தோசை சாப்பிடலாம். நான் பேச ஆரம்பிச்சாலும் தொண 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 பேசின்னு இருப்பேன். காய்மே சைலத்தா சட்னிக்கு திட்டிய ஆ துவையல் துவையல் நேற்று நைட்டு
இந்த ಗೆರಿತೆ ತೆಲ್ಲ ತುಂಗೋ ಪಾಣ
அல்ல ஏ ஹாத்து துஞ்சாரஸ். வாங்க, நேற்று நைட்டு ஒரு துவையல் பண்ணாங்க. அது ஒட்டி கட்டின்னு இருக்குது. அதை சாப்பிட்டு ரெண்டு தோசை வாங்க சாப்பிட்லாம். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் கொஞ்சம் தொண தொண்ணு பேசியிருப்பேன், கோச்சிக்காதீங்க. என் கேரக்டர் அப்படி தான். ஓகே, சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இப்போ கீழே தம்பிக்கு தோசை எடுத்துன்னு போனோம். அடுத்தடுத்து வேலைகள் இருக்குது. இனி வெளியே போகிற வேலை இருக்குது. எங்கே போகிறேன்? சிட்டின்னு சரவணாஸ்வரன். சரவணாஸ்வரம் எத்தனை தடவை தான் போகிறது? இங்கே புடவை எடுக்கணும்னாங்க. எந்த கடைக்கு போகிறேன்னு தெரில. உங்களை எதனா கடை பேர் தெரிஞ்சா சொல்லுங்கள். டி நகரில் போத்தீஸ், சென்னை சில்க்ஸ் எல்லாம் பார்த்து வந்துருக்கீங்க.
எல்லாமே பார்த்துட்டு வந்தாச்சு.
நல்லாவே இல்லை. சவுக்கார்பேட்டை போயிடலாமா?
ஆஹா, சவுகார்பேட்டில எல்லாம் நம்ம கட்டுற மாதிரி இருக்காது.
ஓனு தங்கமோ வைரமோ செல்ல பிள்ளை ஓடிட்டா. வா வா, எங்கிட்ட வரணுமா? போ போ. சாமி காமி, சாமி கிட்ட சாமி சாமி கிட்ட
ಕೋಡೆ ದೇವ್ ಪಾಯ್ ಪಡೈತು.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. தோ தோ தோவுனா சாமி
ದೇವ್ ಕೋಡೆ ಪಾಯ್ ಪಡೈ ದೇವು ತಂಗಿ ದೇವು ಚೊಕ್ಕ ಚೋಡುನಾ ತಂಗಿ
செல்லம், அவங்க பாட்டி செல்லம்.
ದೇವ್ ಪಾಯ್ ಪಡಿ ದೇವು ಚೊಕ್ಕ ಚೋಡುನೋ
குட் பாய். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.